Taste Daily.
அதாவது நேரடியா வந்து திமுகவை உங்களால எதிர்க்க முடியாது, அதனால மக்களை தூண்டி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இப்போ அரசாங்கமே விற்கின்ற ஒரு பொருள் மதுபானத்துல அவர்களே மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு பிரிண்ட் பண்ணி தான் விற்கிறாங்க. அதை நடத்துகின்ற அரசாங்கத்துக்கு இதை நினைவுபடுத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கு. திமுக கூட்டணியில் இருந்தாலும் இதை சுட்டிக்காட்ட வேண்டியது விடுதலை சிறுத்தைகளுடைய கடமை அப்படின்னு நினைக்கிறோம். தலைவர் நினைக்கிறாரு. அதை செய்யறதுல என்ன தப்பு?
சுட்டிக்காட்டுவதுக்கு மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கு. அரசியல சில மாற்றங்கள் நடக்குது. விஜயுடைய கட்சியா இருக்கட்டும், மாநாடு நடத்த போறாங்க, பல கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும், இந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிட்டு சொல்றாங்க.
கரெக்டு தான். இப்போ இந்த கேள்வி வந்து விஜய் கிட்ட யாரும் கேட்க முடியாது. ஏன்னா விஜய் இது வரைக்கும் ஒரு நாள் கூட மக்களை சந்திக்கிறதோ அல்லது பத்திரிகையாளர் சங்கி சந்திச்சு பேசுனதோ கிடையாது. கள்ளக்குறிச்சியில பத்து அறுபத்தி ஒன்பது பேர் இறந்தாங்க. இறந்தப்போ அவர் நேரடியாக போய் மூணு நாள் அங்கே தங்கி இரவும் பகலும் அந்த மக்களை சந்திக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணிக்கு போய் படுத்தாரு. காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு திருப்பி மக்கள்கிட்ட போயிட்டு உட்காந்துருக்காரு. அறுபத்தி ஒன்பது பேர் இறந்தாங்க, நூற்றுக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ அவ்வளவு பேர் பார்த்தாருல்ல. வேற எந்த தலைவராவது தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தலைவராவது நீங்க சொல்லுங்க, எல்லாம் போயிட்டு ஒரு நாள் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதோட கிளம்பி போயிட்டாங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருந்து அரசுக்கு எதிராக இருந்தாலும் கூட கேள்வி கேட்கின்ற துணிச்சல் திமுக விசிகாவுக்கு இருக்குல்ல, தலைவர் திருமாக்கு இருக்குதுல்ல. இப்படி வந்து மற்ற கூட்டணியில் இருக்க இருப்பவர்கள், மற்ற கட்சிகளோட கூட்டணி இருப்பவர்கள் அந்த தலைமைகளை எதிர்த்து கேட்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? மாநில அரசை வலியுறுத்தி மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவில் வந்து மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்ற மாநாடு தான். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது அந்த மாதிரியான பதிலெல்லாம் சொன்னார். இதை வச்சுக்கிட்டு திமுகவுடைய கூட்டணி முறிஞ்சிரும் அப்படின்றதுக்காக ஒரு டிபேட்டை வந்து எல்லா ஊடகங்களும் கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் சேர்த்து நாங்கள் சொல்றோம், திமுகவுடைய கூட்டணியும் திமுகவுடைய உறவும் பலமாகவும் சுமூகமாகவும் நேசமாகவும் இருக்கிறது.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு GOWTHAMA SANNA அவர்கள்.
வணக்கம். நல்லா
மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க சார். மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு அக்டோபர் ரெண்டு நடக்க போறதா சொல்லப்படுறாங்க. நான் வெளிப்படையாக அந்த கேள்வி கேட்கிறேன், திமுகவுடைய முறிவுக்கான அச்சாரம்
எங்கேயுமே வந்து நேற்று பேசின கட்சியுடைய ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வந்து மறைமலை அடிகள் நகரில் நடந்தது. அங்கே பேசும்பொழுது கூட தலைவர் திருமா அவர்கள் வந்து அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இது ஏன் எல்லாரும் ஊடகங்கள் இதை பெருசுப்படுத்துறாங்க அப்படின்றதும் ஆச்சரியமா இருக்குது அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தையும் அவர் எழுப்பியிருக்காரு. அதாவது இது வந்து மது மற்றும் போதை ஒழிப்பு அப்படின்றது மனிதர்களை வந்து ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு பழக்கமா இருக்குது. அதை ஒழிக்க வேணும் அப்படின்றது எல்லா கட்சிக்கும் உடன்பாடு இருக்குது. திமுகவுக்கும் உடன்பாடு இருக்குது, அதிமுகவுக்கும் உடன்பாடு இருக்குது, இடதுசாரிகளுக்கும் இருக்குது, ஈவன் பிஜேபிக்கு இருக்குது, எல்லா கட்சிகளுக்கும் வந்து இந்த உடன்பாடு இருக்குது. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ மனித இப்போ பெரும்பாலும் வந்து குடிக்காத எல்லாருக்கும் இருக்குது அந்த உடன்பாடு. ரெண்டாவது, பெண்களுக்கு, உலகத்தில் இருக்கக்கூடிய சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண் இனத்திற்கு குடி மேலே ஒரு வெறுப்பு இருக்குது. குடியால் குடும்பம் சீரழியுது, குடியால் சமூகம் சீரழியுது, குடியால் தனி மனிதன் சீரழிகிறான், குழந்தைங்களுக்கு பிரச்சனை வருது, பெண்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்ற அடிப்படையில் வந்து எல்லாரும் அதை எதிர்க்கிறாங்க. அந்த அடிப்படையில் மதுவையும் போதையையும் ஒழிக்க வேண்டும் என்கின்ற அறைகூவலை சமூகத்திற்கு விட வேண்டும் என்கின்ற நோக்கில தான் இந்த மாநாடே கூட்டப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் வந்து எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு அழைப்பு விடுத்த விடுக்கப்பட்டது. அவராக விடுக்க நேரடியாக விட்டு விடுத்த அழைப்பும் கிடையாது. பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும்பொழுது அந்த மாதிரியான பதிலெல்லாம் சொன்னார். இதை வச்சுக்கிட்டு திமுகவுடைய கூட்டணி முறிஞ்சிரும் அப்படின்றதுக்காக ஒரு டிபேட்டை வந்து எல்லா ஊடகங்களும் கெ கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் சேர்த்து நாங்கள் சொல்கிறோம், திமுகவுடைய கூட்டணியும் திமுகவுடைய உறவும் பலமாகவும் சுமூகமாகவும் நேசமாகவும் இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
tasmac வந்து கவர்மெண்ட்டுடைய கீழே தான் இயங்குதுன்னு நல்லாவே தெரிஞ்சும். திமுகவையும் நம்ம பாதிக்கக்கூடாது, நம்ம பேசுகிற வார்த்தையும் நம்ம மாநாடோட திமுகவையும் பாதிச்சிடக்கூடாது, கூட்டணியும் பாதிச்சிடக்கூடாது, அதே சமயம் நம்மளுடைய கொள்கையை நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிறது ஒரு சேஃப் கேம் மாதிரி தான் சார் இருக்கு.
அதாவது அரசு விற்கின்ற மதுபான பாட்டில்களில் மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு அப்படின்னு ஒரு பிரிண்ட் பண்ணி தான் பாட்டிலே விற்கிறாங்க. புகையிலை விற்கும் போது புகையிலை வந்து உயிரை கொல்லக்கூடியது அப்படின்னு, புற்றுநோயை உண்டாக்கும் அப்படின்னு நீங்கள் எந்த படத்துக்கு பார்க்க போனாலும் அங்கே வந்து ஒரு ட ஒரு சின்ன வீடியோ போகும்.
புற்றுநோய் உண்டாக்கும்.
அப்புறம் வந்து எல்லா சிகரெட் பேக்கெட்லையும் அதை பிரிண்ட் பண்ணியிருக்குது. இப்போ அரசாங்கமே விற்க விற்கின்ற ஒரு பொருள் மதுபானத்தில் அவர்களே மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு பிரிண்ட் பண்ணி தான் விற்கிறாங்க. ஸோ தன்னுடைய ம நாட்டுக்கும், அதாவது அரசு நடத்துகின்ற, அரசாங்கத்தை நடத்துகின்ற இந்த அரசுக்கே தெரியுது அது கேடு அப்படின்னு சொல்லிட்டு, மக்களுக்கும் கேடுன்னு சொல்லுது, சமூகத்துக்கும் கேடுன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு தெரிந்தாலும் அரசாங்கம் விற்குது இல்லை. அப்போ அரசாங்கம் சொல்லுது மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு என்று அரசாங்கம் சொல்லும்பொழுது அதை நடத்துகின்ற அரசாங்கத்துக்கு இதை நினைவுபடுத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கு. நான் சொல்றது குடிக்கின்ற மகனுக்கு இல்லை, குடிமகன்களுக்கே இருக்குது, சிட்டிசன்ஸுக்கே இருக்குது. அந்த அடிப்படையில் திமுக கூட்டணியில் இருந்தாலும் இதை சுட்டிக்காட்ட வேண்டியது விடுதலை சிறுத்தைகளுடைய கடமை அப்படின்னு நினைக்கிறோம். தலைவர் நினைக்கிறாரு. அதை செய்யறதுல என்ன தப்பு?
சுட்டி காட்டுவது மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கு.
கண்டிப்பா இருக்குது. ஏன்னா ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட உருவாக்க வேண்டியது. அதாவது கடந்த மாதம் உங்களுக்கு தெரியும், கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷயம் தெரியும். அறுபத்தி ஒன்பது பேர் இறந்தாங்க. கள்ளச்சாராயத்தை குடிச்சு அறுபத்தி ஒன்பது பேர் இறந்தது நாட்டையே உலுக்கிடுச்சு. இந்தியா முழுவதும் அனைத்து ஊடகங்களிலும் அது செய்தியாச்சு, தலைப்பு செய்தியாகவே மாறி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மூன்று நாட்கள் அது வந்து தலைப்பு செய்தியாக இருந்தது. பல பேர் அதில் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மது சாராயம் காய்ச்சின நபர்களையும் விற்ற நபர்களையும் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்கிறாங்க.
ஸோ ஒரே தெருவில் பத்து பணம் பதினஞ்சு பணம் இருந்ததெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். இந்த ஒரு சோகமான நிலை இருந்த இடத்துல வந்து தலைவர் திருமா அவர்கள் நேரடியாக போய் மூன்று நாட்கள் தங்கி ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அவர்களுடைய துயரங்களில் பங்கேற்றார். ஸோ இப்படி இந்த இப்படி போகும்பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் பார்க்கின்ற பொழுது அந்த துக்கத்தை நேரடியாக பார்த்தார்ல, அதுதான் அவரை தூண்டி விட்டு அந்த இது வந்து மது வந்து ரொம்ப கொடூரமானது தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அங்கே போன உடனே ஒரு சமூக கோபம் ஒன்று வருது இல்லை, ஒரு அறக்கோபம் ஒன்று வருது இல்லையா? அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்தணும்னா இது உலகம் முழுக்கும் நமக்கு அது உலகம் முழுவதும் சாரி இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் வந்து ஒரு ஆக்ரோஷமான அளவில் அதை கொண்டு போய் சேர்ப்பதின் மூலமாக ஒரு விழிப்புணர்வை உருவாக்க முடியும். அதன் மூலமாக வந்து படிப்படியாக மதுவை குறைக்கிறதுக்கான,
இல்ல, அடிப்படையா இந்த சமூக வலைதளம் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க கூட்டணியில் இருக்கீங்க, உங்க கூட்டணி திமுகவுக்கு கண்டிப்பா முக்கியன்றது அவங்க திமுகவுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு, பிற கூட்டணி கட்சிகளுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு. அந்த சமயத்துல ஓப்பனா நீங்க ஸ்டேட்மெண்ட் வைக்கலாம், மதுவிலக்கு அமல்படுத்தினா அவங்களோட கூட்டணி வைப்போம் நீங்க ஸ்டேட்மெண்ட் வைக்கலாம்ல, ஏன் அந்த மாதிரி வைக்க மாட்டீங்க மாதிரி விமர்சனம் வைக்கல?
அதாவது அரசு வந்து அவங்களுடைய வருமானத்திற்கு நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை அந்த tasmac ல ஈட்டுறாங்க. அரசு நடத்துறதுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு வருமானம் தேவை. தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து தர வேண்டிய ஜிஎஸ்டி பாக்கி தொகையாக இருந்தாலும் சரி, வரி பாக்கி தொகையாக இருந்தாலும் சரி, எதையுமே வந்து ஒன்றிய அரசு கொடுக்கறதில்ல. அதே நேரத்தில் ஏதாவது ஒரு வெள்ளம் வந்துட்டா அதுக்கான நிவாரணத்தையும் கொடுக்கறதில்ல. பல நிதிகளை வந்து வெ வெளியிலிருந்து வருகின்ற தொழில் முனைவு நிதிகளை கூட உள்ளே வந்து வரவிடாமல் அவங்க தடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ நிதி வருவாய் இல்லாமல் மாநில அரசாங்கம் திண்டாடுகின்ற இந்த நேரத்தில் வந்து அவர்களுக்கு அந்த நீ இப்போ இந்த வருவாய் தான் அரசாங்கத்தை நடத்துவதற்கு கை கொடுக்குது. அது வந்து அவர்களுடைய வாதம். இந்த வாதத்தை நாம் ஏற்றுக்கிறோம். அப்போது ஒரே இன்னைக்கே வந்து பில்லை பாஸ் பண்ணி நாளைக்கே எல்லா கடையும் இழுத்து மூடுங்க அப்படின்ற டிமாண்ட் அழுத்தத்தை கொடுக்க முடியாத நிலைமைக்கு கொடுத்தாலும் அது சாத்தியப்படாது. அப்போ அரசாங்கம் முடிந்த வரையில் படிப்படியாக சாத்தி மதுவிலக்கு கொள்கையை அறிவிச்சிட்டு ஒரு டெட்லைன் வச்சு அந்த டெட்லைன் வரைக்கும் படிப்படியாக சாத்திக்கிட்டே கடைகளை மூடிக்கிட்டே வந்தால் அந்த மது பழக்கம் குறையும். அதே நேரத்தில் மது கடைகளுடைய விநியோகமும் அந்த பரவலாக்கமும் மது விநியோகம் குறைஞ்சி படிப்படியாக மது விலக்கு என்பது நிரந்தரப்படுத்த முடியும். அந்த அடிப்படையில் தான் வலியுறுத்த முடியுமே தவிர கூட்டணி கட்சியில் இருக்கிறதால நேரடியாக போய் க அவங்களுடைய நெரிச்சு நெருக்கடி தந்து ஒரே நாளில் நீங்கள் மூடுங்க அப்படின்று சொல்லக்கூடிய நிலைமையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளும் இல்லை. சரிபாதியாக ஒரு கூட்டணியில பங்கெடுத்து கூட்டணி அரசுல பங்கெடுத்த கட்சியா இல்லை. தேர்தல் கூட்டணியில தான் விடுதலை சிறுத்தைகள் இருந்தோம். இப்போ நட்பு அடிப்படையில் ஒரு கூட்டணி அரசு கூட்டணி கட்சியாக தான் இருக்கிறமே தவிர கூட்டணி அரசுல இல்லை விடுதலை சிறுத்தை. இப்போ அந்த அடிப்படையில் நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி நட்பின் அடிப்படையில் ஒரு அழுத்தம் தர முடியுமே தவிர ஒரு நிர்பந்தத்தை கொடுக்க முடியாது என்பது யதார்த்தமான உண்மை. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் தலைவர் அவர்கள் இதை மக்கள் மக்கள் தான் தீர்மானிக்கணும். விடுதலை சிறுத்தைகள் ஒரு அறைகூவல் விடுது. இந்த அறைகூவலை மக்கள் இடத்துல மக்கள் எழுச்சி வந்து மக்கள் குடிக்கு எதிரான மதுவுக்கும் போதைக்கும் எதிரான ப அந்த மக்களுடைய எழுச்சியை உருவாக்கணும்னு தான் தலைவர் அவர்கள் விரும்புகிறார். அதுக்கு தான் நேற்று பேசும்போது கூட டெல்லியில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தை சொன்னார். ஒரு வருடத்திற்கு மேலே நடந்த அந்த போராட்டம் அசைக்கவே முடியாது என்று சொன்ன மோடியை வந்து அசைத்து அந்த வேளாண் சட்டங்களை எல்லாம் திரும்ப பெறக்கூடிய நிலை வந்தது காரணம் மக்களுடைய எழுச்சி தான். அப்படி இந்த குடி என்கின்ற போதை என்கின்ற இந்த தீமைக்கு எதிரான மக்களுடைய உணர்வை தட்டி எழுப்பும் விதமாகத்தான் நாங்கள் வந்து வேலை செய்ய முடியுமே தவிர நேரடியாக அரசை நிர்பந்திக்கின்ற பலம் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை. அந்த அடிப்படையில் தான் மக்களுடைய எழுச்சியை உருவாக்க வேண்டும், மக்களுடைய விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவருடைய முயற்சிகள் இருக்குது. அதை நாங்கள் தொடர்ந்து எல்லா இடத்தையும் பேசிட்டு தான் இருக்கோம்.
அதாவது நேரடியா வந்து திமுக உங்களால எதிர்க்க முடியாது, அதனால மக்களை தூண்டி விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மக்களை தூண்டி விடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வார்த்தையில தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுதான் ம மதுவிலக்குக்கு எதிராக இல்லை, மதுவிலக்கிற்காக மக்களை தூண்டி விடுகின்ற மக்களை தூண்டி விடுகின்ற வேலை விடுதலை சிறுத்தைகள் செய்து அதிலிருந்து எந்த சந்தேகமும் இல்லை.
இல்ல மதுவிலக்கு எதிராக மக்களை வந்து சரி மதுவிலக்கு எதிராக மக்களை தூண்டி விடுறீங்கன்னு புரிஞ்சுக்கலாமான்னு கேட்கிறேன்.
மக்களை வந்து எதற்கு தூண்டுறோம், அவங்களோட நல்ல விதமாக சிந்தித்து நல்ல விதமாக அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்க போறாங்க மக்கள். எல்லாம் நாளைக்கே வந்து எல்லாரும் வந்து ரயிலை மறைச்சி பஸ்ஸை மறைச்சி எல்லாருமே வந்து போராட்டத்தில் குதிச்சிட போறதில்லை. ஆனால் அரசாங்கத்திற்கு தொடர் அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய ஒரு கடமை வந்து மக்களுக்கு இருக்குது இருக்குது. அதை வந்து தூண்டி விடுறதுல என்ன தப்பு இருக்க முடியும்? மக்களுக்கு வந்து அரசுக்கு எதிரான இப்போ விஷயம் இல்லை, அவர்கள் நலனுக்கு சார்ந்து அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கின்ற விஷயத்துல வந்து இந்த மாநாடு வந்து மக்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்குது. அதை நீங்க தூண்டி விடும் அப்படின்ற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கிட்டாலும் அது ஒன்றும் தப்பு கிடையாது. தூண்டுகோலா விடுதலை சிறுத்தைகள் இருக்கு அப்படின்றது வந்து ஒரு வரலாற்று ரீதியான ஒரு விஷயம். அது
இன்னும் இந்த கடுமையா அவங்களை விமர்சிக்கக்கூடியவர்களுடைய ஒரு விமர்சனம் குறிப்பா என்னன்னா, ஒரே ஒரு சீட்டுக்கு தான் இந்த வேலையை இந்த மாநாடான்ற மாதிரி ஒரு குறுகிய பார்வையில பாக்குறாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது குறுகிய மனம் படைத்தவர்கள், குறுகிய புத்தி படைத்தவர்கள், சிறுமதி படைத்தவர்கள் தான் அப்படி கேட்க முடியும். நாங்கள் வந்து அவங்க ஒரு சீட்டுக்காக வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்து இவ்வளவு பெரிய மக்களை திரட்டி அந்த ஒரு சீட்டுக்காக பேரம் பேச வேண்டிய அவசியமே விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடையாது. தலைவர் திருமா எப்பவுமே அதுக்காக வந்து விட்டு கொடுத்ததும் கிடையாது. போன முறையே வந்து ஆறு தொகுதியில் வந்து நின்னோம். இப்போ ரெண்டு தொகுதி எம்பியில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதிமுக கிட்ட இருந்து அப்போ இருபத்தைந்து சீட்டு கொடுக்குறோம் அப்படின்ற பேரம் கூட பேசினாங்க. ஏன் அப்போ தலைவர் அங்கே போகலை? ஏன் வந்து விடுதலை சிறுத்தைகள் அதிமுக பக்கம் சாயில? ஒரே காரணம் தான், அதிமுக பக்கம் அதிமுக பக்கம் போய் அந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்தாலும் சரி, இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்து சீட்டு வரைக்கும் அவங்க பேரம் பேசினாங்க. அப்போ அதுக்கு போயிருந்தா ஐந்து சீட்டில் உறுதியாக நின்று இருக்க முடியும், வெற்றி பெற்றும் இருக்கலாம். ஆனால் வெற்றி பெற்ற பிறகு அதிமுக யாரை ஆதரிக்கும் அப்படின்ற நிலை வரும்பொழுது அதிமுக வெற்றி பெற்றிருந்தால் அது பிஜேபி தான் ஆதரிச்சிருக்கும், காங்கிரஸ் ஆதரிச்சிருக்காது. அப்புறம் இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்தியா கூட்டணி உருவாக்குறதுல மிக முக்கியமான பங்காற்றுச்சு. தலைவர் அவர்கள் எல்லா தலைவர்களையும் சந்தித்து அந்த கூட்டணி உருவாக்குவதற்கு அந்த கான்செப்ட் முதல்ல முன்வைத்ததே அவர் தான். முன்வச்சது மட்டும் இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவ்வளவு பயணம் செஞ்சிருக்காரு, அவ்வளோ மக்கள் அவ்வளவு தலைவர்களை சந்திச்சாரு, மக்களை சந்திச்சிருக்கிறாரு. அப்படி ஒரு உறுதியான கூட்டணி உருவாகிறதுக்கு ஒரு அடித்தளமிட்டார். அப்போ இந்தியா கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும், பாஜக கால் ஊன்றக்கூடாது, சனாதன சக்திகள் தலையெடுக்கக்கூடாது. இந்த அடிப்படை காரணத்தை முன் வச்சுதான் திமுக கொடுத்த திமுக கூட்டணியில ரெண்டு சீட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அந்த வச்சோம். கொள்கை அடிப்படையிலான முடிவை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு சில காம்ப்ரமைஸ் செய்கிறோம், சில விட்டு கொடுக்குறோம். அதில் என்ன தப்பாக இருக்க முடியும்? ஒரு சீட்டு வேணான்ட்டு இல்லை, எங்களுக்கு மூணு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு அதிமுக தயாராக இருந்தது. அந்த மூணு சீட்டையே நாங்கள் விட்டுட்டு விட்டு திமுக தலைமையிலான கூட்டணியில் ரெண்டு சீட்டுக்கு இருக்கிறோன்னா கொள்கையில் அடிப்படையில் தானே தவிர இந்த சிறுமதியாளர்கள் அவர்களுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது. சும்மா ஏதோ கிண்டலுக்கு கேலி கேலிக்கு எழுதிக்கிட்டா அது வந்து ஒரு நாள் ஜோக்குக்கு அவங்க வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. அவர்களுக்கு வந்து இந்த பதில் சரியா இருக்கும்.
இல்ல, மாநாட்டை வந்து அரசியலோட முடிச்சு போடாதீங்கன்ற மாதிரி திரும்ப பேசுறாரு. மதுவிலக்கு அப்படிங்கிறதே அரசியல் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு ஒரு கருத்து கருத்தியலானதான் நம்ம பார்க்க முடியுது. அப்படிங்கும்போது ஏன் இதை தனிமைப்படுத்தி ஏன் பார்க்கணும்? அரசியலா பார்க்காதீங்கன்னா அப்ப என்ன எப்படி இதை பார்க்கறது?
அவர் வந்து அரசியலாக பார்க்க வேணான்னே சொல்லலை. எல்லா முடிவுகளுமே அரசியல் முடிவுகள் தான். தேர்தல் அரசியல் முடிவுகளாக பார்க்காதீங்கன்னு தான் சொல்றாரு. அரசியல் முடிவுகளாக பார்க்க, அரசியல் இல்லாமல் எந்த நடவடிக்கையும் நடத்தவே முடியாது. மதுவிலக்கு என்பதும் மது ஒழிப்பு என்பதும் ஒரு அரசியல் நடவடிக்கை தான். அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதின் மூலமாக, அந்த அரசியல் நடவடிக்கை மூலமாக, அரசாங்கத்தின் நடவடிக்கை மூலமாகத்தான் அதை கட்டுப்படுத்த முடியுமே தவிர வேற வாய்ப்பு கிடையாது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் போயிட்டு ஒரு நாலஞ்சு tasmac அடிச்சு நொறுக்கிட்டு அதை மூடுங்க அப்படின்னு சொன்னா மூடலாம். ஆனா அது ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான், அது பர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. அரசாங்கம் ஒரு ஆணை போட்டு அதை மூடுங்க அப்படின்னு சொன்னா மூடிட முடியும், ஒரே பர்மனெண்ட்டாக மூடிட முடியும். ஸோ ஒரு மக்களுடைய அழுத்தத்தை உருவாக்குறதுக்கு தான் இதுவே தவிர இதுல அரசியல் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் எங்கேயுமே சொல்லலை. ஆனா தேர்தல் அரசியலோட கூட்டணி பேரம் பேசுவதற்கான இந்த அரசியலோட இந்த முடிவு, இந்த மாநாட்டையோ மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவான இந்த மாநாட்டையோ முடிச்சு போடாதீங்கன்னு தான் அவர் சொல்றாரே தவிர ரெண்டுத்தையும் தனியாக தனியாக பிரித்து புரிஞ்சிக்க வேண்டிய பொறுப்பு வந்து இது போல கருத்துக்களை பரப்புகிறவர்களுக்கு தான் இருக்கணும்.
நாலா நாலு வருஷத்து நெருங்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த சமயத்துல திடீர்னு வந்து முன்னாடியே சம்பவம் நடந்துச்சு. ஏற்கனவே ஒரு கள்ளச்சாராய மரணம் நடந்தது, ரெண்டாவது நடந்தது. அப்பெல்லாம் இந்த மாநாடை பத்தி அறிவிக்கல. திடீர்னு எலெக்ஷன் நெருங்குற டைம்ல அறிவிக்கிறது போது ஒரு சந்தேகம் வரதானே செய்யுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
அதாவது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா அது நாடாளுமன்ற தேர்தல் வந்துடுச்சு, அதனால தான் அவங்க பேரம் பேச வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆட்சி வந்து திமுக பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்துட்டு பத்தாண்டுகளுக்கு பிறகு திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து அவங்கள நிலைநிறுத்திக்கிறதுக்கே ரெண்டு வருஷம் தேவைப்பட்டுச்சு, ஒரு ஆட்சியாக நிலைநிறுத்திக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் படிப்படியான திட்டங்களை அவங்க வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தேர்தலுக்குன்னா நாளைக்கே தேர்தல் வரப்போதா? இன்னும் பதினெட்டு மாதங்கள் இருக்குது தேர்தல், ஏறக்குறைய ரெண்டு வருஷம் இருக்குது. ரெண்டு வருஷம் வந்து இருக்கின்ற இந்த தேர்தலுக்கு வந்து இப்பவே வந்து தேர்தலுக்கான வேலையை வந்து எப்படி நம்ம தொடங்க முடியும்?
இல்ல, அடுத்தடுத்து கட்சியில சில மாற்றம், அரசியல சில மாற்றங்கள்லாம் நடக்குது.
கூட்டணிக்கான வேலையை
விஜயுடைய கட்சியா இருக்கட்டும், மாநாடு நடத்த போறாங்க, பல கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும், இந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிட போறாங்க.
கரெக்டு தான். இப்போ இப்போ இந்த கேள்வி வந்து விஜய் கிட்ட யாரும் கேட்க முடியாது. ஏன்னா விஜய் இது வரைக்கும் ஒரு நாள் கூட மக்களை சந்திக்கிறதோ அல்லது பத்திரிகையாளர் சங்கி சந்திச்சு பேசுறதோ கிடையாது. ஸோ அதனால் அவங்களெல்லாம் ரூல் அவுட் பண்ணிட்டு வந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் வந்து தொடர்ந்து பணிகள் ஒரு நாளும் வந்து நீங்கள் வந்து பேப்பரில் பாருங்க அல்லது தலைவருடைய அவருடைய ஃபேஸ்புக் அப்டேட்டை பாருங்க. ஒரு நாளாவது நிகழ்ச்சி இல்லாமல், அரசியல் நிகழ்ச்சி இல்லாமல் ஒரு நாள் கூட அவருடைய டைரியை நீங்கள் பார்க்கவே முடியாது. கம்ப்ளீட்டாக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் முழுக்கவே அவருடைய டைரி ஃபுல்லாக இருக்கும். நட நடவடிக்கைகளால் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது அப்படின்னு இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் டைரியில் இதுக்கு எப்போ இடம் கிடைச்சிதோ அப்போ தான் அதை நாங்கள் பண்ண முடியும். ஏன் நீங்கள் முன்னாடி பண்ணலை, இல்லை எலெக்ஷனுக்கு பின்னாடி பண்ணுங்க அப்படின்ற கேள்விக்கே அங்கே இடம் இல்லை. இது தூண்டுகோல், எல்லா விஷயத்துக்கும் ஒரு தூண்டுகோல் தேவையில்லை. சின்ன, ஏன்னா எந்த நடவடிக்கைக்கும் ஒரு தூண்டுகோல் தேவை. எங்கே தூண்டுகோல் வருது? கள்ளக்குறிச்சியில் பத்து அறுபத்தி ஒன்பது பேர் இறந்தாங்க. இறந்தப்போ அவர் நேரடியாக போய் மூணு நாள் அங்கே தங்கி இரவும் பகலும் அந்த மக்களை சந்திக்கிறார். ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணிக்கு போய் படுத்தார். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு திருப்பி மக்கள்கிட்ட போயிட்டு உட்காந்துருவார். அப்படி மூணு நாளும் மக்கள்கிட்ட போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், இறப்பு நடந்த வீடுகள்ல தான் நூற்று அறுபத்தி ஒன்பது பேர் இறந்தாங்க, நூற்றுக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ அவ்வளோ பேர் பார்த்தாருல. வேற எந்த தலைவராவது தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தலைவராவது நீங்க சொல்லுங்க, எல்லாம் போயிட்டு ஒரு நாள் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதோட கிளம்பி போயிட்டாங்க. குடும்பம் குடும்பமா போயிட்டு எந்தாவது ஒரு தலைவரை பார்த்தாங்களா? அப்ப இது யாருமே பாராட்டலையே. எல்லா குடும்பத்தையும் வந்து தலைவர் திரும்ப போய் சந்திச்சு ஆறுதல் சொன்னார் அப்படின்ற விஷயத்தை யாரும் பாராட்டியே பேசல. அது வந்து கே கேலி கிண்டல் பண்ணவங்க சில பேர் இருக்கலாம். ஆனா ஒரு தலைவன் தன்னுடைய நேரத்தை விட்டு மற்ற பணிகளெல்லாம் விட்டுட்டு மக்களை வந்து பார்க்கின்ற ஒரு தலைவனா அவர் இருந்திருக்காருன்னா அதை பாராட்டுகின்ற மனம் இல்லாதவர்கள் வந்து இப்ப திடீர்னு என்ன வந்துச்சு ஒரு சீட்டுக்காக தானே அப்படின்றப்போ அந்த மூணு நாள் நீங்க அங்க இருந்திருந்தா அந்த வேதனை புரிஞ்சிருக்கும். மக்கள் அழுதது, பெண்கள் அழுதது, தாலி இறந்த பெண்கள், அது குழந்தைங்க, பப்பா இழந்த குழந்தைங்க அழுது அழுகையெல்லாம் நேராக பார்க்கும்பொழுது யாருக்குமே அந்த கோபம் வரணும். மற்ற தலைவர்கள்லாம் போயிட்டு இது வந்து க கள்ளச்சாராயம் எந்த கா இந்த ஆட்சியில் ஆறாக ஓடுகிறது, ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அரசியல் அறிக்கையோடு அதை முடிச்சுட்டாங்க. ஆனா இவரால் அப்படி இருக்க முடியலல்ல. அந்த இடத்துல தங்கி அந்த மக்களோட துயரங்களை பங்கெடுத்ததின் மூலமாக அதுதான் ட்ரிக்கப் பண்ணுச்சு. இதுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சது செய்வோம். நம்ம வந்து இது வந்து குறைஞ்சபட்சம் கள்ள சாராயத்தை மட்டும் நிறுத்தக்கூடாது. கள்ள சா அந்த போராட்டம் பண்ணதால, கள்ள சாராயத்துக்கு எதிரான போராட்டங்கள் எல்லாம் பண்ணதால ஓரளவுக்கு அங்கே கட்டுப்பட்டது. மக்களுடைய மரணமும் அதுக்கு ஒரு காரணம். அப்போ மற்ற நல்ல சாராயத்தில் சாவுகின்ற இழகு ஏற்படுகின்ற இழப்பை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா அந்த கடைகளெல்லாம் மூடணும் அப்படின்றதுக்காக அதுக்கும் சேர்த்து தொடங்கப்பட்டது தான் அந்த அந்த கள்ளக்குறிச்சி விஷயம்தான் இதுக்கான ஒரு அச்சாரம் இட்டதே தவிர தேர்தல் அச்சாரம் இதில் துளி கூட கிடையாது.
இல்ல, தொடர்ச்சியா திமுக விசிகாவை பிரிக்கிறதுக்கு பாக்குறாங்கன்னா நீங்க ஒரு முன்னாடியே நீங்க சொன்னீங்க, நான் அப்பயே அந்த கேள்வியை கேட்டிருக்கணும். என்னன்னா தொடர்ச்சியாக மதுவிலக்கு சம்பந்தமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில முதல் குரல் கொடுத்ததாக இருக்கட்டும், நீங்க மாநாடு நடத்தாதா இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஆளுகின்ற அரசுக்கு எதிராகத்தான் அவர் குரல் கொடுத்துட்டு இருக்கார் திருமாவளவன். அது ஒரு பக்கம் அது கருத்துரிமை தனியுரிமை சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் ஆளுகின்ற அரசு நோக்கி தான். அப்ப அந்த கேள்வி வரும்போது இந்த கேள்வி இயல்பா வரதானே செய்யும்.
ஆமா, இப்ப நான் கேட்கிறேன், இப்போ திமுக கூட்டணியில் இருந்து அரசுக்கு எதிராக இருந்தாலும் கூட கேள்வி கேட்கின்ற துணிச்சல் திமுக விசிகாவுக்கு இருக்குல்ல, தலைவர் திருமாக்கு இருக்குதுல்ல. இப்படி வந்து மற்ற கூட்டணியில் இருக்க இருப்பவர்கள், மற்ற கட்சிகளோட கூட்டணி இருப்பவர்கள் அந்த தலைமைகளை எதிர்த்து கேட்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இப்போ உதாரணம் அதிமுகவை எதிர்த்து ஏதாவது மற்ற அவர்களோட கூட்டணியில் இருக்குது ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா? ஒரு காரணம் சொல்லலாம், அவங்க ஆட்சியில் இல்லை, நாங்கள் எதுக்கு கேட்கணும், ஓகே, அதை நாம ஒத்துக்கிறோம். ஆனால் பிற கட்சிகள் கூட திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட சில கட்சிகள் அமைதியாக இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் பொறுத்தவரையில் மக்களுக்கு எதிரான பிரச்சனைகள் எங்கு நடந்தாலும், அது ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, முதல் குரல் கொடுப்பது என்பது தலைவர் திருமாவுடைய வழக்கம். இதனால வந்து மன கஷ்டப்படுவாங்க மற்றவங்க, கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நெருக்கடி வரும் அப்படின்றத பற்றிலாம் அவர் கவலைப்பட மாட்டார். ஆனால் அந்த நெருக்கடியின் மூலமாக மக்களுடைய குரலை ஆட்சியாளர்களின் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்க முடியும்னு அவர் நம்புறாரு. அது பல இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்குது. அது வந்து உதவிகரமாக மக்களுக்கு தானே இருக்குது. அப்போ எங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்தாலும் அந்த நெருக்கடியின் மூலமாக மக்களுக்கு தானே பயன். அதை செய்யறதுல என்ன தப்பு?
இந்த மாநாட்டுல வந்து அதிமுக விருப்பப்பட்டா வரலாம்னு சொல்லியிருக்கீங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க அப்படின்றீங்க. பாஜகவும் பாமகவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஏன் போட்டாங்க?
அது கொள்கை முடிவு. கொள்கை முடிவு.
ஏன் பாமகவும் மதுவிலக்குல தீ தீவிரமா இருக்காங்கல்ல?
மதுவிலக்கு எதிர்க்கலாம் எதிர்க்கலாம் பாஜக கூட எதிர்க்குதுன்னு சொல்றேனே. பாஜக எப்பவுமே ஒரு இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி. இப்போ ஏன்னா இந்த மாநாடு வந்து மாநில அரசை வலியுறுத்தி மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவில் இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு நாற்பத்தி ஏழின் படி அகில இந்திய அளவில் வந்து மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்ற மாநாடு தான் அது. ஸோ பிஜேபி வந்து இப்போ ஆட்சியில தான் இருக்குது. தமிழ்நாட்டு பாஜக நினைச்சா வந்து மோடி கிட்ட சொல்லி இந்தியா முழுவதும் மதுவிலக்கை கொண்டு வரலாம்ல, ஏன் இங்கே tasmac கு எதிராக மட்டும் அவங்க குரல் கொடுக்குறாங்க? இப்போ இந்தியா முழுவதும் அரசமைப்பு சட்டத்தில் வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கின்ற அந்த ஒரு பிரிவை பிஜேபி நடைமுறைப்படுத்தலாமே, அம்பேத்கர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி நடைமுறைப்படுத்தலாமே, ஏன் அங்கே சொல்ல மாட்டீங்க, தமிழ்நாட்டில் மட்டும் சொல்றீங்க? அப்போ உங்களுடைய இரட்டை வேடம் வந்து எங்களுக்கு உறுத்தலாக இருக்குது. அவர்களோட கூட்டணியில் இருக்கின்ற பிஜேபியினுடைய பா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இரட்டை வேடமும் உறுத்தலாக இருக்குது. அதனால அது மட்டும் இல்லாத இதில் சொல்கிறேன், அந்த மது விலக்குகளில் சொல்கிறேன்.
அவங்க என்ன இரட்டை விட முடியும்?
அதே நேரத்தில் அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சாதியவாத கட்சி, பிஜேபி ஒரு மதவாத கட்சி. இந்த ரெண்டு கட்சிகளோட எப்பவும் கூட்டணி கிடையாது அப்படின்றது தலைவர் திருமா அவர்கள் வந்து தெளிவாக அறிவிச்சிட்டாரு. நேற்றும் அதை அறிவிச்சார். எப்போ கேட்டாலும் நீங்கள் அவரை தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட மற்ற கட்சிகளெல்லாம் விட்டுறீங்களே, ஏன் இந்த கட்சியில் இந்த கட்சியும் சேர்த்துக்க மாட்டீங்களான்னு கேட்டால் தூக்கத்தில் கேட்டால் கூட சொல்லுவார், பிஜேபியும் பாஜகவும் சாரி பாட்டாளி மக்கள் கட்சியும் மதவாத சாதியவாத கட்சிகள், அவர்களோடு எந்த காலத்திலும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை, அது கொள்கை முடிவு. மற்ற கட்சிகளுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக என்பது ஒரு பேலன்ஸ் பண்ணக்கூடிய ரெண்டு ரெண்டு கட்சிகள் தான். அதில் எப்பவுமே இவர்கள் ஆட்சியில் இல்லைன்னா அவங்க இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து நாளைக்கே நாங்கள் ஆட்சியில் வந்துடுவோம் அப்படின்னு வந்து ஒரு மணப்பால் குடிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு அவர்கள் வந்து இந்த அழுத்தத்தில் அவர்களும் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன்னா ஒரு எடப்பாடி ஆட்சியில் நாங்களும் மதுவிலக்கு கொண்டு வரோன்றலாம் அவங்க வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, அது நடக்கலை. படிப்படியாக கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க, ஐநூறு கடைகளை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ரைட், அந்த கொள்கையோடு இருக்கவங்க கிட்ட ஒரு மேடையை பகிர்ந்து கொள்வதில் வந்து ஒரு தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சதால தான். அதுவும் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்விக்கு சொன்ன பதில் தான் அப்படி இருக்குது. தலைவர்கிட்ட வந்து அப்படி ஒரு பட்டியலை யாரை கூப்பிடணும் யாரை வந்து கூப்பிடக்கூடாதுன்ற பட்டியல் வந்து முதல்ல தயாரிக்கவே இல்லை. ஊடகத்தினர் உருவாக்குன ஒரு பட்டியலுக்கு கேட்கும்போது அவர் சொன்ன பதிலில் வந்த ஒரு பதில் தான் இது. ஸோ அதனால் ஆனால் அந்த பதிலில் எப்பவுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பிஜேபிக்கும் இடமில்லை அவருடைய கணக்கில். விசிகவும் அது ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அது கொள்கை முடிவு.
இது கொள்கை முடிவு. அமைச்சர் முத்துசாமி கூட சொல்லியிருந்தார்ல, படிப்படியா நாங்க கொண்டு வரோம்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்ப இந்த மாநாட்டுக்கான தேவை இல்லைன்ற மாதிரி புரிஞ்சுக்கலாங்க.
இது வந்து அதுதான் சொல்றேன், இப்போ நாளைக்கே
ஏன்னா நீங்க நீங்க மாநாடு நடத்த போறோம்னு சொல்லிட்டீங்க, அதுக்கான பதில் அவங்க சொல்லிட்டாங்க, நாங்க படிப்படியா கொண்டு வந்துடுறோம் அப்படின்ட்டாங்க.
படிப்படியாக கொண்டு வரேன்னு சொல்றாங்க. சரி, இது வந்து மாநில அரசாங்கத்துக்கு மட்டுமான மாநாடு இல்லையே, ஒன்றிய அரசாங்கத்திலையும் நம்ம கேட்குறோம்ல. இந்தியா முழுவதும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயத்தை ஒரு அந்த ஒரு அம்சத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். மத்திய அரசு கொடுக்கின்ற அழுக்கமும் அழுத்தமும் இதில் இருக்கு இல்லையா? அதனால இது வந்து ஒரு முதல் வெற்றி. இந்த மாநாடுக்கான அறிவித்த பிறகு முத்துசாமி அவர்கள் வந்து அறிவித்த அறிவிப்பு இருக்குதா இந்த மாநாட்டுக்கு கிடைத்த ஒரு முதல் வெற்றி. அப்படிதான் நாங்கள் இதை பார்க்குறோம். நேற்று தலைவர் பேசும்போது கூட அதை சொன்னார், மண் அமைச்சருக்கு அதுவும் நன்றி சொன்னார். அப்போ படிப்படியாக அவர்கள் குறைக்கின்ற வேலையை தொடங்குறாங்கன்னா எங்களுடைய கோரிக்கைக்கான அழுத்தம் வந்து அதிகமாக ஒரு நல்ல வேலை செய்துன்னு தானே அர்த்தம். ஸோ இது மக்களுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. அதனால் திமுக வந்து படிப்படியாக இந்த அரசு வந்து கடைகளை மூட வேண்டும், tasmac கடைகளை மூட வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்குறோம். அது தொடங்கட்டும். அதே நேரத்தில் இது அகில இந்தியாவிற்கான ஒரு அழைப்பை விடுக்கின்ற ஒரு மாநாடு, அது வந்து பரவலாக்கப்பட வேண்டும்னா இது இதோடு மாநாடு என்பது ஒரு தொடக்கம் தான், முடிவு கிடையாது. இது பரவலாக பல ஊர்களில் வந்து நாங்கள் கூட்டத்தை போடுவோம், இந்தியா முழுவதும் அதுக்கான பிரச்சாரங்களை முன்னெடுப்போம். பல திட்டங்கள் தலைவர் வச்சுட்டு இருக்காரு, அதை படிப்படியாக மாநாட்டிலலாம் அறிவிப்பார்.
பல்வேறு விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கிறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களே முடிவெடுக்கட்டும். நன்றி.
நன்றி, வணக்கம்.